காகம் கற்றுக்கொண்ட பாடம். பனையூரில் காகம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அதுக்கு தன்னிடம் உள்ள அடர் கருப்பு நிறம் பிடிக்கவில்லை. மற்ற பறவைகள் போல வண்ணமயமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தது. ஒரு வீட்டின் தோட்டத்தில் இருந்த மரத்தின் கிளையில் அமர்ந்து கொண்டு ஏதோ சிந்தித்துக் கொண்டிருந்தது. அந்த வீட்டு வராந்தாவில் ஒரு கூண்டுக்குள்ளிருந்த அழகான கிளியைக் கண்டதும் காகத்துக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. கிளியே, உன்னை எவ்வளவு நன்றாக கவனித்துக் கொள்கிறார்கள். தேடி அலையாமல் கூண்டுக்குள்ளேயே பழங்களும் பருப்புகளும் கிடைத்து விடுகின்றன. உன்னை மாதிரி அழகு பச்சை நிறத்தில் நானும் பிறந்திருந்தால் என்னையும் இப்படி கவனித்திருப்பார்கள் என்றது காகம். என்ன உளறுகிறாய்? நான் என்ன மகிழ்ச்சியாகவா இருக்கிறேன்? கூண்டுக்குள் அடைப்பட்டு கிடக்கிறேன். ஆனால் நீயோ சுதந்திரமாக ஜாலியாக இருக்கிறாய். நானும் உன்னை போன்று பிறந்திருக்கலாம் என்றது பச்சைக்கிளி. என்ன இப்படி சொல்கிறாய்? என்னால் நம்பவே முடியவில்லை. இருக்கும் இடத்துக்கு உணவு வருவதை விட சுதந்திரம் முக்கியமானது. அதை புரிஞ்சுக்கோ என்றது பச்சைக்கிளி. கிளி சொல்வதில் நம்பிக்கை இல்லாமல் அங்கிருந்து பறந்தது காகம். பறவைகள் பூங்காவிற்குள் நுழைந்த காகம் கூண்டுக்குள் இருந்த மயிலை பார்த்தது. மக்கள் ஆர்வத்துடன் அந்த மயிலை ஒளிப்படம் எடுத்துக் கொண்டிருந்தனர். என்னை யாரும் கண்டு கொள்ளவில்லை. வண்ணமயமான மயிலை ஒளிப்படம் எடுக்கிறார்கள் என்று நினைத்தது காகம். சற்று நேரத்தில் கூட்டம் குறைந்தது. மயிலிடம் சென்ற காகம், மயிலே, நீ வண்ணமயமாக இருப்பதால் எல்லாரும் உன்னை ஒளிப்படம் எடுக்கிறார்கள் என்றது. ஒளிப்படம் எடுப்பதால் எனக்கு என்ன பயன்? நான் காட்டுக்குள் சுதந்திரமாக சுற்றித் திரிவேன். இப்போதோ கூண்டுக்குள் அடைப்பட்டு கிடக்கிறேன். என்னை விட நீதான் நல்ல நிலையில் இருக்கிறாய் என்றது மயில். என்ன, நீயும் பச்சைக்கிளி சொன்னதையே சொல்கிறாய்? பச்சைக்கிளி என்ன, அனைவருமே தங்க கூண்டாக இருந்தாலும் அதில் வசிக்க விரும்ப மாட்டார்கள். உணவை விட சுதந்திரம் முக்கியம் என்றது மயில். ஓ, இப்போது எனக்கு தெளிவு வந்துவிட்டது. என் அழகான கருப்பு நிறம்தான் கூண்டுக்குள் அடைக்க விடாமல் என்னை காப்பாற்றியிருக்கிறது. நன்றி, வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பறந்து சென்றது காகம்.